ஏழைகளுக்கு செய்யற உதவிய பத்தி குர்ஆன்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மனப்பூர்வமா சந்தோஷத்தோட கொடுக்கணும். கஷ்டப்பட்டு கொடுக்கிற மாதிரியோ, இல்ல யாராவது பார்க்கறாங்கன்னு கொடுக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம கொடுக்கிற உதவி மத்தவங்களுக்கு தெரியாம மறைமுகமா இருந்தா அது ரொம்ப நல்லதுன்னு குர்ஆன் சொல்லுது. வெளிப்படையா கொடுக்கறதுல பெருமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி உதவி பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஏழைய குறை சொல்லவோ, இல்ல தான் செஞ்ச உதவிய சொல்லி அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஏழைக்கு உதவி பண்றத பத்தி குர்ஆன்ல நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அத நல்ல மனசோட மறைமுகமா குறை சொல்லாம, தொந்தரவு பண்ணாம, நம்ம கிட்ட இருக்கிற அந்த நல்ல பொருளை கொடுத்து அவங்களுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு குர்ஆன் வழிகாட்டுது. ஒரு உதவி பண்ண போறீங்க, அதை இவ்வளவு மட்டமாவா நீங்க பண்ணணும்? நீங்க ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு முன் வரும்போது உங்களுடைய நோக்கம் தூய்மையானதா இருக்கணும். மத்தவங்கள மட்டம் தட்டி பேசவோ அவமானப்படுத்தவோ கூடாது. உதவி செய்யறதுன்றது ஒருத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கிற அன்பு, கருணை. அதை சரியான முறையில நம்ம வெளிப்படுத்தணும். வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்ற முறையில வாழ்ந்தவங்க தமிழர்கள். நம்ம கொடுக்கறத அடுத்தவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உடம்புடைய ஒரு பாகம் கொடுக்கிற உதவியை இன்னொரு பாகம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்றதுதான் இந்த பழமொழி. உதவியோட ரகசியத்தையும் தன்னடக்கத்தையும் காட்டுது. தமிழ்நாட்டுல பல வள்ளல்கள் வாழ்ந்திருக்காங்க. பண்டைய காலத்துல சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஏழைங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. வரலாறுல படிச்சிருப்போம். அவங்க எல்லாரையும் சமமா மதிச்சாங்க. அவங்களுடைய கொடைத்தன்மை இன்னைக்கும் பேசப்படுது. நாம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது அவங்களுடைய சுய மரியாதை, கண்ணியம் காயப்படுத்தாம காப்பாத்தப்படணும். அதுதான் உதவி பண்றதுல ரொம்ப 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 முக்கியம். இப்படி தமிழ் முறையிலையும் இல்லாம, உங்க மதத்துல சொல்ற மாதிரி இல்லாம உதவி செஞ்சுக்கிட்டு அப்படி வீடியோ போடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பண்ணிட்டு வெக்கமே இல்லாம மன்னிப்பு வேற கேட்பாங்க. இந்த பண்பு இருக்கிற உங்களையா இத்தனை லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க? ஆச்சரியமா இருக்கு.